Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தமிழர் தாயகங்களில் நிறுவப்படும் பௌத்த சின்னங்கள் எழுந்துள்ள கண்டனம். பதினான்கு வயது சிறுவன் மர்ம மரணம், காவல்துறையினர் தீவிர விசாரணை. எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் புதிய அறிவித்தல். தையிட்டியில் நிறுவுவதற்காக கொண்டுவரப்பட்ட புத்தர் சிலை சிகிரியாவில் இருந்து கொண்டுவரப்பட்டதாக தகவல். தையிட்டி விகாராதிபதியின் நோக்கம் இதுதான், அம்பலப்படுத்திய நயினாதீவு விகாராதிபதி. வவுனியா இளம் தம்பதியினர் சடலமாக மீட்பு, நடந்தது என்ன? துயரத்தில் கதறும் உறவினர்கள். சிறுவனுக்கு யமனாக மாறிய ஈபோச பேருந்து, போலீசாரின் பிடியில் சாரதி. யாழ் தையிட்டியில் போராட்டம், குவிக்கப்பட்ட போலீசார். பதினேழு வயது காதலி உயிரிழப்பு, பதினெட்டு வயது காதலன் கைது, நடந்தது என்ன? தொடர்வன விரிவான செய்திகள். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக கடந்த வருடம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடையதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். மன்னார் நீதவான் நீதிமன்றில் நேற்று அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது சந்தேக நபரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள அனுமதி கோரிய நிலையில் மன்னார் நீதவான் குறித்த அனுமதியை வழங்கியுள்ளார். இது தொடர்பில் சட்டத்தரணி தினேசன் கருத்து வெளியிடுகையில், மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் கடந்த வருடம் ஜனவரி பதினாறாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடையதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபர் மன்னார் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதையடுத்து குறித்த சந்தேக நபர் மன்னார் காவல்துறையால் முருங்கன் காவல் நிலையத்தில் இரண்டு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே அடம்பன் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் அவருக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஏற்கனவே குறித்த வழக்கை குற்ற விசாரணை பிரிவு கையாண்டு வந்தது. இதன் அடிப்படையில் அடம்பன் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக வழக்கில் குறித்த சந்தேக நபரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முற்படுத்தப்பட்டு ஏற்கனவே எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் கொழும்பில் உள்ள சிஐடி அலுவலகத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தி குறித்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணியுடன் நிறைவடையும் சந்தர்ப்பத்தில் சிஐடியின் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் மன்னார் நீதிமன்றில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதையடுத்து மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள இருப்பதால் குறித்த சந்தேக நபரை மேலும் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள நீதிமன்றம் அனுமதி கோரப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்ட பிரிவு ஒன்பதின் கீழ் சந்தேக நபர் ஒருவரை தொன்னூறு நாள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய வேண்டுமென்றால் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியின் பேரில் தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும். இருப்பினும் சிஐடிக்கு மதியம் ஒரு மணிக்கு முன்னர் பாதுகாப்பு அமைச்சிடமிருந்து அனுமதி கிடைக்காத நிலையில் குறித்த அனுமதிக்கு ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்ட நிலையில் குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைப்பதற்கு மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமங்கினும் தொல்பொருள் திணைக்களம் பௌத்த சின்னங்கள் என்ற பெயரில் கட்டுக்கதைகளை உருவாக்கி அவற்றின் ஊடாக எங்களுடைய காணிகளை கையப்படுத்தி அதில் பௌத்த விகாரைகளையும் சின்னங்களையும் நிறுவி சிங்கள பௌத்த நாடாக இந்த நாட்டை மாற்றுகின்ற திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வேலன் சுவாமிகள் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுடைய அடிப்படை கொள்கையில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கின்றனர். அனுர அரசு அதில் மிகவும் தெளிவாக இருக்கிறது என்பதை அண்மைய சம்பவங்கள் எடுத்துக் காட்டுகிறது. இவற்றை எதிர்ப்பதற்கு தமிழர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று அவர் இதன்போது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நூரியா எஸ்டேட் பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுவன் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நூரியா காவல்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. நேற்றிரவு சிறுவன் ஒருவன் தாக்கப்பட்டதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. வீட்டின் அருகே சிறுவன் மயக்கமடைந்த நிலையில் இருப்பதைக் கண்ட காவல்துறை அவரை நூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுவன் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. பிரேத பரிசோதனைக்காக உடல் அவிசாவளை மாவட்ட பொது மருத்துவமனையின் பிண அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவரின் தந்தை முக்கிய சந்தேக நபராக காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாதாந்திர விலை திருத்தத்துக்கு அமைய ஜனவரி மாதத்துக்கான எரிபொருள் விலை திருத்தம் இந்த வாரத்துக்குள் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விலை சூத்திரத்தின்படி ஒவ்வொரு மாதம் இறுதி முப்பதாம் தேதி எரிபொருள் விலைகள் அறிவிக்கப்படும் நிலையில் இந்த முறை சற்று தாமதமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் கடந்த ஒரு மாதமாக உலக சந்தையில் எரிபொருள் விலை சற்று குறைவடைந்துள்ளதை அவதானிக்க முடிவதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை அமெரிக்கா ஈரானிடையே அதிகரித்து வருகின்ற பதற்ற நிலைக்கு மத்தியில் உலக சந்தையில் எரிபொருள் விலை அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இது நேரடியாகவும் மறைமுகமாகவும் இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலை தொடர்ந்து கடும் பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கி வரும் இலங்கை அரசாங்கத்திற்கு ஈரான் அமெரிக்கா இடையே அதிகரிக்கும் பதற்றம் ஒரு அச்சுறுத்தலாக அமைய வாய்ப்புள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரையில் பிரதிஷ்டை செய்யும் நோக்குடன் கொண்டுவரப்பட்ட புத்தர் சிலை இராணுவத்தின் சிற்றுண்டிச்சாலையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரையில் இன்று சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றை நிறுவும் நோக்குடன் சிகிரியா பகுதியிலிருந்து புத்தர் சிலை ஒன்று கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கு தமிழ் தரப்பினர் மத்தியில் கடும் எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் கடந்த முப்பதாம் தேதி தையிட்டி விகாராதிபதி தமது விகாரைக்குள் எவ்வித புதிய கட்டுமானங்களையும் தான் செய்ய மாட்டேன் என்றும் விசேட பூஜைக்கோ பெரகரா போன்ற எதற்கும் தாம் அனுமதி கொடுக்கவில்லை என்றும் ஊடகங்கள் வாயிலாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் இன்றைய தினம் புத்தர் சிலையுடன் பௌத்த பிக்கு ஒருவரின் தலைமையிலான குழுவினர் காங்கேசந்துறை பகுதியில் உள்ள இராணுவத்தின் சிற்றுண்டி சாலையில் காத்திருப்பதாக காங்கேசந்துறை காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைக்கப்பெற்றது. இந்த ரகசிய தகவலின் பிரகாரம் சிற்றுண்டி சாலைக்கு விருந்த காவல்துறையினர் புத்தர் சிலையை மீட்டதோடு புத்தர் சிலை எடுத்து வந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவையும் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர்களை அங்கிருந்து அகற்றியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணியை மட்டுமின்றி அதை சூழவுள்ள முழு காணியினையும் கைப்பற்றுவதே தையிட்டி திஸ்ஸ விகாரை விகாராதிபதியின் நோக்கம் என்று நயினாதீவு நாக விகாரையின் விகாராதிபதி தெரிவித்தார். திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியின் மட்டுப்பாடான அளவில் எல்லையிட்டு அதை தவிர்த்து ஏனைய காணிகளை கட்டம் கட்டமாக விடுவிப்பது தொடர்பாக விகாராதிபதியுடன் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் சந்தித்து நடவடிக்கை எடுப்பது என்று அண்மையில் மாவட்ட செயலகத்தில் நடந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் நயினாதீவு விகாராதிபதி இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தொடர்ச்சியாக மக்கள் போராட்டங்களை நிகழ்த்தி முழுமையாக காணியை விடுவிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒருவேளை விடுவிக்கப்படாவிட்டால் தற்போது விகாரை அமைந்துள்ள அளவான காணியை என்னுடைய நிர்வாகத்துக்கு கீழ் தந்தால் அதன் பின் என்னுடைய பெயரில் இருக்கும் பழைய திஸ்ஸ விகாரையின் காணியை தற்போது விகாரை அமைக்கப்பட்ட காணியின் உரிமையாளர்களுக்கு நான் வழங்குவேன். தையிட்டியில் முன்னெடுக்கப்படுகின்ற ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன். நான் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டால் தென்னிலங்கையில் இருப்பவர்கள் குழப்பமடைவார்கள். ஜனாதிபதிக்கும் எனக்கும் தொடர்பில்லை. எந்த ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலும் என்னை வந்து சந்திப்பார்கள். ஆனால் இந்த ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு ஐந்து தடவை வந்தபோதும் என்னை வந்து சந்திக்கவில்லை என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். வவுனியா கனகராயன் குளம் பெரியகுளம் பகுதியில் கிணற்றிலிருந்து இளம் கணவன் மற்றும் மனைவியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் புதுவருட தினமான நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புதுவருட தினமான நேற்று முன்தினம் இரவு குறித்த கணவன் மனைவி இருவரும் வீட்டில் இருந்தனர். இருவருக்கும் குடும்ப தகராறு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து இருவரும் கிணற்றில் விழுந்ததாக கூறப்படுகிறது. இதனால் நீரில் மூழ்கி இருவரும் மரணமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கனகராயன்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கேகாலையில் பிந்தனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டியாக்கும்பர அருக்கம்மன வீதியில் அன்னாசிக்கல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் சிறுவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றது. கொட்டியாக்கும்புர நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் மோட்டார் சைக்கிளின் செலுத்துனரும் பதினைந்து வயது சிறுவனும் காயமடைந்த நிலையில் கெரவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் சிறுவன் உயிரிழந்தார். விபத்து தொடர்பாக பஸ்ஸின் சாரதி பிந்தனிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிந்தனிய போலீசார் மேற்கொண்டு வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வலிவடக்கில் சட்டவிரோதமாக தனியார் காணியில் அமைக்கப்பட்ட தையிட்டி திசவிகாரை முன்பாக காணியின் உரிமையாளர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் இணைந்து போராட்டம் ஒன்றை மேற்கொண்டனர். இதையடுத்து போலீசார் பெருமளவு பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டு அங்கு குவிக்கப்பட்டனர். தையிட்டி விகாரையில் இன்றைய தினம் சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றை நிறுவும் நோக்குடன் சிகிரியா புத்தர் சிலையிலிருந்து ஒரு புத்தர் கொண்டு வருவதற்கு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதேவேளை தையிட்டி போராட்டத்தில் பெருமளவு மக்கள் கலந்து கொண்ட நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களும் வேலன் சுவாமிகளும் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். கடந்த நாட்கள் இடம்பெற்ற போராட்டத்தில் ஈடுபட்டவர்களோடு வேலன் சுவாமிகளை போலீசார் தாக்கியதில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
கிங்கோயாவில் குதித்து உயிரை மாய்த்து கொண்ட மாணவியின் காதலன் வென்னப்புவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜாயல போப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவியொருவர் டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி மாலை காதலனுக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்து வென்னப்புவ பிரதேசத்துக்கு வரவழைத்து காதலனுக்கு முன்பாக கிங்கோயாவில் குதித்து காணாமல் போன நிலையில் மறுநாள் சடலமாக மீட்கப்பட்டார். மாணவியை காப்பாற்ற முயன்று கிங் ஓயாவில் குதித்த காதலனும் பிரதேசவாசிகளினால் மீட்கப்பட்டு மாரவிலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. மேலும் கிங்கோயாவில் குதித்து காணாமல் போன பாடசாலை மாணவி மாலை சடலமாக மீட்கப்பட்டார். சம்பவத்தில் சடலமாக மீட்கப்பட்டவர் யாயேல போப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பதினெட்டு வயதுடைய காதலன் சிகிச்சை முடிவடைந்து வீடு திரும்பிய பிற்பாடு வென்னப்புவை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வென்னப்புவ போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.